லிங்கன் என்னும் மாணவன் கல்லூரியில் படித்து கொண்டு இருந்தான். அவன் மிகவும் சோம்பேறியாக இருந்தான். அவன் காலையில் வெகு நேரம் கழித்தே ஏந்திரிப்பான். பிறகு யோசித்து யோசித்து சில வேலைகளை செய்வான். அதனாலேயே அவன் கல்லூரிக்கு போவது ரொம்ப ரொம்ப காலதாமதம் ஆகிவிடும். அவன் வகுப்பிற்கு லேட்டாகி வருவதை பேராசிரியர்கள் பலமுறை கண்டித்தது உண்டு, தண்டித்தது உண்டு. ஆனாலும் அவன் போக்கை மாற்றிக்கொள்ளவில்லை. பேராசிரியர்கள் அவனை குறித்து தலைவரிடம், கல்லூரி தலைவரிடம் புகார் கொடுத்தனர். கல்லூரி தலைவர் அவர்கள் லிங்கனை வரவழைத்தார். அவனும் ரொம்ப பவ்யமாக அவரிடம் பம்மி கொண்டு வணக்கம் சொன்னான். ஆமாம், நீ ஏன் தினமும் லேட்டாக வரியாமே, என்ன காரணம் என்று தலைவர் கேட்டார். அதற்கு அவன், ஐயா, நேற்று நான் ரொம்ப நேரம் தூங்கிவிட்டேன் என்று சொன்னான். அப்படி நைட்டு நேரத்தில் என்ன வேலை செஞ்ச என்று கேட்டார். ஐயா, எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு தங்க புதையல் கிடைத்தது. அவன் பேசி முடிப்பதற்குள், என்னது தங்க புதையலா? அப்படி என்றால் பல லட்ச ரூபாய் ஆகும் இருக்குமே. ஆமாங்க ஐயா. ஆமாம், அந்த புதையலை எடுத்து நீ என்ன செய்ய போகிறாய்? நான் பல ஏக்கர் நிலம் வாங்கி அதில் விவசாயம் செய்ய போகிறேன். பல மாடி கட்டிடங்களும் வாங்கப் போகிறேன் என்று சொன்னான். அப்படியா, இந்த சின்ன வயதில் இவ்வளவு பேரதிர்ஷ்டம் உனக்கு இருக்கிறதா? பரவாயில்லை என்று அவர் பிரின்சிபால் அவர்கள் சந்தோஷப்பட்டார். ஐயா, என்னதான் இருந்தாலும் நீங்கள் எனக்கு பாடம் சொல்லி கொடுக்கிற பேராசிரியர்கள். அதனால் என்ன செய்ய போகிறாய்? எனக்கு கிடைத்திருக்கிற தங்க புதையலில் உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம் என்று இருக்கிறேன் என்றார். ஆகா, உனக்கு என்ன தாராள குணம் என்று அவர் வியந்து போனார். ஆமாம், எவ்வளோ கொடுப்ப? இருந்தாலும் அவர் மனதுக்குள் எவ்வளோ கொடுத்தா என்ன, வர வரையில் லாபம் தானே என்று எண்ணிக்கொண்டு, சரி, இவனை பார்த்தால் சோம்பேறித்தனமாகவும் விளையாட்டுத்தனமாகவும் இருக்கிறான், இவன் எப்படி அவ்வளோ பெரிய தங்க புதையலை பாதுகாப்பாக வைத்திருப்பான் என்று எண்ணியபடியே பிரின்சிபால் அவரிடம், ஆமாம், அந்த தங்க புதையலை பத்திரமா தானே வச்சிருக்க, எங்கே வச்சிருக்கிற என்று ஆர்வமாக கேட்டார். அதை ஏங்க ஐயா கேட்குறீங்க, அதை வைப்பதற்குள் தான் எங்கள் அம்மா எழுப்பி விட்டார்களே என்று சொன்னான். என்னது, எழுப்பி விட்டார்களா? ஆமாம், நீ அப்போது என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று கேட்டார். நான் அப்போது பயங்கரமாக தூங்கி கொண்டிருந்தேன். தங்க புதையல் கிடைத்தது. அதை நான் மறைத்து வைப்பதற்குள் என் அம்மா அதட்டி என்னை எழுப்பி விட்டாள் என்று சொன்னான். அப்போ நீ தங்க புதையல் எடுத்தது கனவுல தான் எடுத்தாயா? சி என்று அந்த பிரின்சிபால் அதிர்ச்சியாகி, வற்றிய குளத்தில் மீன் பிடிப்பவனிடம் மீன் கேட்ட கபோதி போல என் நிலைமை ஆகிவிட்டதே என்று அந்த பிரின்சிபால் நொந்து கொண்டார். அவனை கோபமாக விரட்டிவிட்டு இனி ஒழுங்காக கல்லூரிக்கு வர வேண்டும் என்று எச்சரிக்கை விட்டு அனுப்பினார். நன்றி.